உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மஞ்சள் பூசணியில் ஒரு அருமையான காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த குழம்புக்கு நான் வந்து ஒரு 2 கீத்து அளவுக்கு மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதை வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு பொங்கல் சீசன் இல்லையா, அதனால இது நிறையவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொங்கலுக்கு மட்டுமே செய்யக்கூடிய இந்த பரங்கிக்காயை வச்சு ஒரு அருமையான குழம்பு வைக்கலாம். முதல்ல இது மேலே இருக்கக்கூடிய இந்த கடினமான தோல்களை நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிடுங்க. இந்த விதைகளையும் நீக்கிடுங்க. இப்போ நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணீர் ஊற்றி அலசி வச்சிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது இந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 25 பல் பூண்டு இதோட சேர்த்துருங்க. ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக கொடுக்கும். இதையுமே இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரே ஒரு சின்ன பழுத்த தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இரண்டுமே நல்லா சேர்ந்து வதங்குற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமா கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கோங்க, நல்லா மணமா இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பொடியா கட் பண்ணி வச்சு இந்த பரங்கிக்காயை இதோட சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயில நீங்க சாம்பார் வச்சிருப்பீங்க அதிகமா, இல்லைன்னா பொரியல் செஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சுவை ருசி அதிகமா இருக்கும். இந்த காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதுல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போறோம். நீங்க வந்து தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் இருந்ததுன்னா தனித்தனியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி வதக்கிடுங்க. மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கேன், அதையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணீரும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றும் சேர அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த காய் வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அடுப்பை அப்படியே சிம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம், ஒரு மூடி போட்டு. அவ்வளோதான். 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மஞ்சள் பூசணி நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்க. நம்மளுடைய குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக அதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கினீங்க அப்படின்னா அருமையான உடம்புக்கு சத்தான மஞ்சள் பூசணி காரக்குழம்பு ரெடி. இந்த குழம்பு வச்சு நல்லா சுட சுட சாதத்தில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சும்மா சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரிசி உப்புமா, பொங்கல், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு சூப்பரான ரெசிபியில சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.